வணக்கம். கடகராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 மே மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள், நமக்கு நன்மையா தீமையா எப்படி நடக்க போகுது, இதை தான் சுருக்கமாக பார்க்கணும். முதல்ல இந்த மாதம் மே 14ஆம் தேதி குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்குது. குரு பகவான் பார்த்திங்கன்னா இது வரைக்கும் உங்கள் கடக ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்தவர் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார். அடுத்து குரு பகவான் பெயர்ச்சியான ஒரு 4 நாட்கள் கழித்து ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் இது வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்தவர் 8ஆம் இடத்துக்கு வர்றார். கேது 3ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்துக்கு வர்றாங்க. ஏற்கனவே உங்களுக்கு சனி பகவான் பெயர்ச்சியாகி 9ஆம் இடத்துல இருக்கார். ஆக இந்த குரு, ராகு, கேது, சனி பகவான் இவங்க இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன், இவங்க சஞ்சாரம் இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, இவங்க சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம், மற்ற கிரகங்கள், இது அத்தனை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த மாதம் பலன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்கிற போது ஒரு பக்கம் உங்களுடைய 9ஆம் இடத்துல சனி உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. பட் இந்த மாதம் 18ஆம் தேதி ராகு 8ஆம் இடத்துக்கு வந்துட்டார். குரு 14ஆம் தேதி 12ஆம் இடத்துக்கு வர்றது. அந்த தெய்வ அனுகூலத்தை நீங்கள் பெறுவதற்கு கடுமையாக போராட வேண்டிய காலகட்டங்கள் இது ரெண்டுமே கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம், அல்லது குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் செப்பரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் பார்த்திங்கன்னா 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 2ஆம் இடத்துக்கு கேது வர்றார், சூரியன் சாரத்துக்கு வர்றார். அப்படி இருக்கிறது உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு, பொருள் வரவே கொடுப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. யாருக்கெல்லாம் இது வரைக்கும் முன்னோருடைய சொத்து இருக்குது, அதை அனுபவிக்க முடியல, அது கிடைக்கல, நம்ம கைக்கு பணமாகவோ பொருளாகவோ வரலைன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ஆன்சல் ப்ராப்பர்ட்டி இருந்தால் கிடைக்கும். அதன் மூலமாக அனுபவிப்பீர்கள் லாபத்தை. ஒருவேளை எனக்கு முன்னோருடைய சொத்து இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கணவன் மூலமாக மனைவி மூலமாக பொருள் வரவு ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய உங்களுக்கு இருக்குது. அதுக்கும் வாய்ப்பு இல்லைங்கிறவங்களுக்கு ரொம்ப நாளாக எனக்கு பென்ஷன் பணம் வராதவங்களுக்கு பென்ஷன் பணம் வரும், அரியர்ஸ் பணம் வரலைன்னா அரியர்ஸ் வரும், இன்சூரன்ஸ் வரலைன்னா இன்சூரன்ஸ் வரும், டிவிடெண்ட்டு வரலைன்னா டிவிடெண்ட்டு வரும். யாருக்கெல்லாம் வாடகை வட்டி வருமானம் வராமல் இருக்கோ அத்தனையும் வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு நிறையா இருக்குது. எதிர்பாராத பொருள் வரவு தன வரவும் உண்டு.
ஆக இந்த மாதம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை சனி பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். ஸோ இந்த சனி பகவான் பார்க்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணணும். சனி பகவான் அப்படின்னாலே சனி நாளிலே டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். ஸோ எந்த விஷயத்தையுமே நாளைக்கு அப்படின்னு போஸ்ட்போன் பண்ணாதீங்க. இன்றைக்கே இப்போவே உடனே செய்யுங்க. இது வரும் காலங்களில் ரொம்ப ரொம்ப உங்களை பொறுத்த வரைக்கும் முக்கியம். எவ்வளோ தூரத்துக்கு லைஃப்பில் நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுலேயும் சனி பகவான் உங்களுடைய புதன் வீட்டை பார்க்குறார், உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்க்குறார். எவ்வளோ தேடுதல் இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் வருவீங்க. இந்த காலத்தில் நீங்கள் உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது படிக்கிறதா இருக்கிறது பார்ட் டைமாவோ ஆன்லைன்லேயோ கரஸ்லேயோ ஜூம்லேயோ இதெல்லாம் நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். இதனால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. நீங்கள் யாரையெல்லாம் நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் இருப்பாங்க. இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் தோன்றா துணையாக இருந்து அருள் புரிவார். இதெல்லாமே இந்த மாதம் முழுவதுமே இருக்குது. ஸோ உங்களுக்கான முயற்சி பெரிய லெவலில் நீங்கள் இருக்கணும். இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்குறார். யாரெல்லாம் இது வரைக்கும் நமக்குன்னு சொந்தமாக இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக வாங்குவீங்க. அல்லது வீடு கட்டணும்னு நினச்சவங்க, அல்லது ரெடி பில்டு ஹவுஸ்க்கு, அதாவது கட்டின வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, நகைகள் வாங்கணும்னு ஆசைப்பட்டவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் 18ஆம் தேதிக்கு அப்புறம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு பண வசதி வேணும், பொருளாதார வசதி இல்லைங்கிறவங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைக்கும், அல்லது கடன் வாங்கி இதெல்லாம் வாங்குவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஏன்னா குரு பகவான் இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய 12ஆம் இடத்துக்கு வர்றார். 12ஆம் இடம் முதலீடு. ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. முதலீடு பண்ணுறதுக்கு வழி இல்லை, வசதி இல்லைங்கிறவங்க தேவையற்ற செலவினங்களை, விரயங்களை, நஷ்டங்களை, வைத்திய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த நல்ல சேல்ஸு இந்த மாதம் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பெரிய லெவலில் மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கும் பரவாயில்ல. விவசாயத்தில் இருக்கீங்கன்னா ஓரளவுக்கு லாபம் மகசூல் இருக்குது. இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைக்கும். அதன் மூலமாக நல்லா ஏர்னிங் இருக்குது, வருமானம் இருக்குது, பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி இருக்குது. இந்த மாதத்தில் நான் பெரிய லெவலில் ஸ்பெக்குலேஷன், அதாவது யூக வணிகங்களில் ஈடுபடணும்னு நினைக்கிறேங்க அவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் இருக்குது. குறிப்பாக நான் லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க மினிமம் அமௌண்ட்டில் வாங்குங்க, ஏதோ கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மினிமமாக பண்ணுங்கள். நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே நல்ல லாபத்தை வருமானத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இதுவெல்லாம் இருக்குங்கிறதுக்காக நீங்கள் பெருசாக கடன் வாங்கி பண்ண வேண்டாம். இருக்கிற மணியை ரொட்டேஷன் பண்ணுங்கள், லாபம் இருக்குது. குறிப்பாக கிரிப்டோவில் பெரிய கரன்சியில் இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம்.
இந்த மாதத்தில் நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா உங்களுக்கான அந்தஸ்து கூடும், வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த காலங்களில் உங்களுக்கு காதல் விஷயங்கள், உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே கடகராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுக்கு வேலை இல்லாமல் இல்லை. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இனிமேல் உங்களுடைய 6ஆம் இடத்தை சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பார்க்க போகிறாங்க. 6ஆம் இடம் அப்படின்னாலே நம்முடைய ப்ரொஃபஷன், நம்முடைய ஜாப், நம்முடைய கரியர் எப்படி இருக்குன்னா கண்டிப்பாக நல்லா இருக்குது. பட் யாருக்குமே வேலை இல்லாமல் இல்லை. ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம், ஒரு சம்பாத்தியங்கள் உங்களுடைய ப்ரொஃபஷன்லாம் உங்களுக்கு இருக்குது. பட் பெரிய லெவலில் எனக்கு இன்க்ரிமெண்ட் இல்லை, போனஸ் இல்லை, இன்சென்டிவ் இல்லை, அரியர்ஸ் வரல, இதெல்லாம் விட்டுருங்க. வேலை இருக்கா? கண்டிப்பாக வேலை உண்டு. உங்களுடைய வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். ஏன்னா குரு உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்குறார், ராகு 8ஆம் இடத்துல இருக்கார். 8 அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம், பிரச்சனைன்னு அர்த்தம், போராட்டம்னு அர்த்தம், மனக்குழப்பங்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள். ஆக இதெல்லாமே உங்களுடைய வேலையிலே இருக்குது, உங்கள் பிஸ்னஸ்லேயே இருக்குது. ஆக இந்த வருங்காலங்களில் இதுவும் உண்டு, அதுவும் உண்டு. பொறுமை நிதானமாக நீங்கள் இருங்க. இன்னும் முதலே நான் சொல்ல மாதிரி எல்லா விஷயங்கள்லேயும் நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடு இருந்தால் மட்டும்தான் ஒரு பெரிய லெவலில் உங்களுடைய கரியரில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இந்த மாதத்தில் ஏதாவது நீங்கள் பெரிய லெவலில் லோன் அவசரம் அவசியம் இருந்தால் மட்டும் வாங்குங்க. கடன் வாங்கினீங்க இந்த மாதம்னா நீங்கள் பெரிய லெவலில் பின்னாடி ஃபியூச்சரில் வட்டி கட்ட வேண்டிய காலங்கள் இருக்குது. ஒரு பக்கம் நீங்கள் கடன் வாங்கி ப்ராப்பர்ட்டி வாங்குவீங்கன்னு சொல்லியிருக்கேன். இன்னொரு பக்கம் கடன் வாங்கினா பின்னாடி பெரிய லெவலில் வட்டி கட்ட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குதுன்னு சொல்கிறேன். இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் கரெக்டாக கவனித்து பாருங்கள். அடுத்தபடியாக ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல ராகு இருக்கார், குரு அங்கே வர்றார். 8 நாளே ஒரு கடன் வாங்கி ஒரு இன்னொரு கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் உங்களுக்கு நோயுடைய தன்மை, இன்னொரு பக்கம் கடனுடைய தன்மை, ரெண்டுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு பொதுவாக இனி வரும் காலங்களில் கடன் கூடுதலாக இருந்தால் உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இல்லைன்னா உடலில் இனம் காண முடியாத வியாதிகள் ஏற்பட்டு விலகும். உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதம் சுமாராக தான் இருக்குது. யாரெல்லாம் டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ உங்களுக்கு இது வரைக்கும் டிவோர்ஸ் கிடைக்காதவங்களுக்கு டைவர்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு, அதுக்காக நீங்கள் பெரிய லெவலில் காம்பன்சேஷன் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் நார்மலாக தான் உங்களுக்கு இருக்குது. பட் அதுக்காக உங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் இருக்கான்னா கண்டிப்பாக இருக்குது. யாரெல்லாம் ஹையர் எஜுகேஷனுக்காக அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ மூவ் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் மூவ் ஆகலாம். அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் மூவ் பண்ணுங்கள். பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் அத்தனையும் வர்றதுக்கான வாய்ப்பு. யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எங்கெல்லாம் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்தபடியாக நீங்கள் துர்க்கையும் காளியும் நல்லா கும்பிடுங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. அது இல்லாமல் நீங்கள் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை நல்லா கும்பிட்டு வாங்க, அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். ஒரு சில பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும், வாழ்க்கையில் ஏற்ற முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.